Hi friends, இன்றைக்கி வந்து fish fry தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன ஃபிஷ்னால் கட்லா மீன் சொல்லுவாங்க. இதில் வந்து முள் அதிகமாக இருக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான பொருள்லாம் பார்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் ஒவ்வொன்றா எடுத்து மசாலா தடவி இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே ஊற வச்சிடணும். பாருங்கள், மீனுக்கு நல்லா மசாலா ஒட்டுற மாதிரி அந்த காரெல்லாம் வந்து நல்லா தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கும் போது என்ன ஆகும்னா, நல்லா அந்த காரம் உப்பு எல்லாமே வந்து மீனுக்குள்ளே போயிட்டு நல்லா ஊறிடுச்சுன்னா நல்லா காரசாரமாக வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் நேட்டிவில் வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா 180 rupees 1 kg. Taste சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லா மீனுக்குமே வந்து மசாலா தடவியாச்சு. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி விறகடுப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறோம். வெளியே வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு, கல்லும் வச்சாச்சு, மீன் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சிச்சு. இதில் ஒரு பெரிய காமெடி என்னென்னா, நாங்கள் மழை வராதுன்னு நினச்சி வெளியில் வச்சுட்டோம். மேகமூட்டமாக காற்று மட்டும்தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. வராதுன்னு நினச்சி கரெக்டாக மீன் போடும் போது மழை வந்துச்சு. கொடையை வச்சுட்டு பாருங்கள் சமைச்சிட்ருக்கோம். மீனுக்கு கொடை பிடிச்சி சமைக்கிற முதல் ஆள் நாங்களாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நல்லா மசாலாலாம் எதுவும் பிரியாமல் நல்லா பாருங்கள், மசாலா ஒட்டி நல்லா மொறு மொறுன்னு வந்து மீன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம். இனியாவும் சஞ்சுவும் பாருங்கள் சாப்பிட்டுட்ருக்காங்க.
ஊதி குடு, ஊதி குடு.
இன்னும் இவனை குழந்தையாய் பார்க்கும் இதயம் வாங்கினான்.
ஆச்சா.
இவள் அன்னை பாதி தங்கை மீதி ஆனாளே ஆனாளே. அக்கா என்ற ஞாபகம் மறந்து போனாளே போனாளே.
ஆ.
ஆழி சூழ்ந்த உலக.